ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத். குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே வணக்கம். Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோட்டிலிருந்து. நண்பர்களே, நீங்கள் நம்முடைய வீடியோ நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து கருங்காலி மாலைகள், அது மட்டும் இல்லை செஞ்சந்தன மாலைகள், தேவதாரு மாலைகள், சந்தன மாலைகள், இப்படி பவள மாலை, மூன் ஸ்டோன், அமத்திஸ்ட்டு, டைகரை, இப்படி எல்லா விதமான மாலைகளும் பிரேஸ்லெட்டும் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து என்ன டெலிவரி பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து எப்பவுமே ஒரு வீடியோ எடுக்கிறது உண்டு. சில சமயங்களில் வீடியோ எடுக்கிறது இல்லை, ஏன்னா ஏற்கனவே காமிச்சது தானே, திரும்ப திரும்ப காமிக்காட்டி என்ன அப்படின்னு. இன்றைக்கி ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக கேட்டிருக்காங்க, அதைப்படி செஞ்சு கொடுக்குறோம். அது உங்களுடைய பார்வைக்கு வைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இப்போ வீடியோ எடுக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன அனுப்புகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிகப்பு சந்தன மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய செஞ்சந்தனம் அப்படின்னு சொல்கிற அந்த சிகப்பு சந்தன மாலை 8 mmல இந்த மடிகணியில் செஞ்சுருக்கிறோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா 8 mm, இது வந்து 72 மணி உள்ளது. இது அப்போ 72 வச்சா தான் தலையோடு போட்டு கழட்ட முடியும் இந்த மடிகண்ணி பொறுத்த வரைக்கும், சரிங்களா? பூட்டு கட்டுற மாடல் அப்படிங்கிறது ஏற்கனவே தெரியும், நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பூட்டு கட்டுற மாடலாக இருந்ததுன்னா அந்த பூட்டு கட்டுற மாடலுக்கும் இந்த மடிகணிக்கு மாலைக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது நம்முடைய வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து மடிகண்ண மாலை ரொம்ப லட்சணமாகவே இருக்கும். அதிகமாக ஆர்டர் எங்களுக்கு வர்றது இந்த மாதிரி மாடலாக தான் வருதுங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் வந்து அவங்க 8 mm சிகப்பு சந்தன மாலையும் இந்த நடராஜருடைய டாலரும் அப்படின்னு ஐமோனில் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டாலர் நாங்கள் வந்து வச்சு கொடுத்துருக்குறோம் டாலரு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா 6 mm உள்ள மடிகண்ணி மாலை ஒன்று, அது ஆஸ் யூஸ்வல் எப்பவுமே வைக்கிற மாதிரி சிகாமணி. 6 mm கருங்காலி மாலைக்கு 8 mm உள்ள இந்த சிகாமணி வச்சுருக்குறோம். அது இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா 9 mm உள்ளதுங்க. இது வந்து ஒரு பட்டு நூலில் கட்டுறது தான். இது ஒரு நரம்பு நூல் மாதிரி அருந்து போகாத மாதிரி ஒரு ஒயரில் கட்டி கொடுக்குறது. இது வந்து செலவே இல்லை, வெள்ளி போட வேண்டியதில்லை, கூலி இல்லை. கேஷுவலாக வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இந்த மாதிரி மாலைகள் அணிஞ்சிக்கலாம். கருங்காலி மாலையில் எல்லா விதமான சைஸ்லேயும் 6, 7, 8, 9, 10, 12 எல்லா சைஸ்லேயும் இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அருகோண சக்கரம், முருகப்பெருமானுடைய ஓம் சரவணபவா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த அருகோண சக்கரத்தில் வந்து ஓம் அப்படின்னு போட்ட மாதிரி அவங்க வந்து அந்த மாடலில் டாலர் கேட்டிருக்காங்க, ஐம்பொன் டாலர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு அதை வச்சுருக்குறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேவதாரு மாலையும் சிகப்பு சந்தனமும், 2 தேவதாரு மணி 2 சிகப்பு சந்தனம், 2 தேவதாரு மணி 2 சிகப்பு சந்தனம், அந்த மாதிரி ஒருத்தர் மாலை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து எடுத்துருக்குறோம். ஸோ ஏன்னா தொடர்ந்து நிறைய வாடிக்கையாளர்கள் நமக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி முறையில் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இன்னும் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லை, நம்மகிட்ட நிறைய மாலைகள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஒரிஜினல் சந்தன மாலைகள் நல்லா வாசமாக இருக்கும். தெளிவான சந்தன மாலைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட 6 mm 8 mm இருக்குது. தேவதாரு மாலைகளும் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. ஸோ ஏற்கனவே நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரேஸ்லெட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பிரேஸ்லெட் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த பிரேஸ்லெட் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி நம்ம எந்த வகையில் பிரேஸ்லெட் போட்டுக்கலாம் அப்படின்னு கேட்டாலும் கரெக்டாக சொல்லிடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சனி புதன் சுக்கிரன் இது ஒரு கேட்டகரியில் வருவாங்க. குரு சந்திரன் செவ்வாய் சூரியன் இவங்க ஒரு கேட்டகரியில் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி 7 கிரகங்களுக்கும் ஒன்றுக்கு ஒன்று நட்பாக இருக்கும். ஸோ அந்த வகையில் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, அதன் அடிப்படையில் எந்த பிரேஸ்லெட் போட்டால் நல்லது அப்படிங்க தெரிஞ்சு கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ அதுவும் வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பவள மாலை, மூன் ஸ்டோனு, அமத்திஸ்ட்டு, டைகரை, இந்த மாதிரி நிறைய இருக்குது. செவன் சக்கரா மாலையாகவும் இருக்குது, பிரேஸ்லெட்டாகவும் இருக்குது. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்ற உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நன்றி நன்றி.